புறப்பட்ட சில வினாடிகள் தான் ஏர் இந்தியா விமான விபத்து நடந்தது எப்படி? இந்த விசாரணை அறிக்கையில பல திடுக்கிடும் தகவல்கள் வெளியாகி இருக்கு. இந்த வீடியோல விரிவா பார்க்கலாம். குஜராத்தின் அகமதாபாத் விமான நிலையத்திலிருந்து லண்டன் புறப்பட்ட ஏர் இந்தியா விமானம் கடந்த ஜூன் பனிரெண்டாம் தேதி விபத்துல சிக்கி இருந்துச்சு. இந்த விபத்துல பயணம் செய்த இருநூற்றி நாற்பத்தி ஓரு பேர் உயிரிழந்தாங்க. பிரிட்டிஷ் இந்திய பயணி ஒருத்தர் மட்டும் உயிர் பிழைச்சு தப்பி இருந்தார். இந்த விபத்து குறித்து விமான விபத்துக்கான புலனாய்வு அமைப்பு விசாரணை நடத்திட்டு வந்துட்டு இருக்கு. இதுல இந்திய விமானப்படை, இந்துஸ்தான் ஏரோநாட்டிகல்ஸ் லிமிடெட், அமெரிக்க தேசிய போக்குவரத்து பாதுகாப்பு வாரியம் இவங்களோட தொழில்நுட்ப வல்லுநர்கள் இருக்காங்க. இதுல ஏஏஐபி இயக்குனர் ஜெனரல் தலைமையில விசாரணையும் நடந்துட்டு இருக்கு. இப்போ இந்த விசாரணையின் முதல் கட்ட அறிக்கை இப்போ வெளியாகி இருக்கு. அதுல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, விமானத்தின் ரெண்டு என்ஜின்களுக்கும் எரிபொருள் ஓட்டத்தை கட்டுப்படுத்தும் சுவிட்சுகள் இருக்கு. அந்த சுவிட்சுகள் ரன் அப்படின்ற நிலையில இருந்தா எரிபொருள் என்ஜினுக்கு போகும். அதுவே கட் ஆஃப் அப்படின்னு இருந்தா என்ஜினுக்கு எரிபொருள் போகாது. விமானம் புறப்பட தொடங்கிய உடனே திடீர்னு ஒரு நொடிக்குள்ளாகவே ரன் என்ற நிலையில் இருந்து கட் ஆஃப் நிலைக்கு சுவிட்சுகள் மாறி இருக்கு. ஒரு விமானி மற்ற விமானியிடம் நீங்க ஏன் கட் ஆஃப் செஞ்சீங்க அப்படின்னு கேட்டிருக்காரு. அதாவது எரிபொருள் சுவிட்சை ஏன் ஆஃப் பண்ணீங்க அப்படின்னு கேட்டிருக்காரு. அதுக்கு மற்ற விமானி நான் எதுவும் துண்டிக்கவில்லை அப்படின்னு பதிலும் கொடுத்திருக்காரு. இந்த உரையாடல் காக்பிட் குரல் பதிவுல பதிவாகியும் இருக்கு. சுவிட்சுகள் கட் ஆஃப் நிலைக்கு மாறியதும் என்ஜினுக்கு எரிபொருள் பற்றாக்குறை ஏற்பட்டிருக்கு. பிறகு உடனடியா ரன் நிலைக்கு மாற்றப்பட்டிருக்கு. அப்போ முதல் என்ஜின் செயல்படுவதற்கான அறிகுறியும் தென்பட்டிருக்கு. ஆனா ரெண்டாவது என்ஜின் செயல்படல. எரிபொருள் செல்லும் இரண்டு வால்வுமே மீண்டும் செயல்பட தொடங்கினாலும் கூட ஒரு என்ஜின் மட்டுமே ஓட தொடங்கி இருக்கு. விமானம் உயரத்தை இழக்க ஆரம்பித்த நிலையில ரேட் மோட் பயன்படுத்தப்பட்டிருக்கு. பொதுவா ரெட்டை என்ஜின் செயலிழப்பு அல்லது மின்சாரம் இல்லைன்னா ஹைட்ராலிக் இழப்பு ஏற்பட்டா இந்த ரேட் மோட் பயன்படுத்தப்படும். இந்த ரேட் மோட் யூஸ் பண்ணியும் கடைசியா இந்த விமானம் விபத்துல சிக்கி இருக்கு. விமானத்தின் ஓடு பாதையை சுற்றி பறவைகள் நடமாட்டம் பெரிய அளவில் இருந்ததாக தகவல் எதுவும் இல்லை அப்படின்னும், விமான நிலைய ஓடுபாதை எல்லையை கடப்பதற்கு முன்பாகவே விமானம் தனது உயரத்தை இழக்க தொடங்கியது அப்படின்னு இந்த அறிக்கை சொல்லியிருக்கு.